களக்காடு ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பாக யூனியனுக்கு உட்பட்ட பதினேழு கிராம ஊராட்சி கூட்டமைப்பு தலைவர்கள் வட்டார வளர்ச்சி அதிகாரியை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நெல்லை மாவட்டம் களக்காடு ஊராட்சி ஒன்றியத்தில் பதினேழு கிராம ஊராட்சிகள் உள்ளன. இந்த ஊராட்சியில் கலைஞர் கனவு திட்டத்தில் இலவச வீடு கட்டும் திட்டத்தில் பயனாளர்களை தேர்ந்தெடுப்பதில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெறுவதாகவும் வட்டார வளர்ச்சி அலுவலர் தன்னிச்சையாக செயல்பட்டு அறுபத்தி ஏழு பயனாளர்களை வட்டார வளர்ச்சி அலுவலர் தன் விருப்பப்படி தேர்வு செய்துள்ளதாகவும் இதுகுறித்து ஊராட்சி மன்ற தலைவர்களிடம் கலந்து ஆலோசிக்காமலும் ஊராட்சி ஒன்றியத்தில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்று வருவதாகவும் மாதாந்திர கூட்டம் எதுவும் நடத்தப்படவில்லை எனவும் இடையன்குளம், கீழக்கருவேலன்குளம், கடம்போடு வாழ்வு, செங்களாக்குறிச்சி, தளவாய்புரம் உள்ளிட்ட கிராம ஊராட்சிகளுக்கு எந்தவித திட்டங்களும் ஒதுக்கப்படாமல் புறக்கணிக்கப்படுவதாக கூறி பதினேழு கிராம ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பு சார்பில் அதன் தலைவர் ரமேஷ் தலைமையில் சுமார் பதினைந்துக்கும் மேற்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் களக்காடு ஒன்றியம் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்பு அவர்கள் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இதுகுறித்து பதினேழு கிராம ஊராட்சி மன்றங்களின் கூட்டமைப்பு தலைவரான ரமேஷ் கூறும்போது, களக்காடு ஊராட்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர் தன்னிச்சையாக செயல்படுவதோடு அரசின் திட்டங்கள் மக்களுக்கு சென்றடையாமல் தவிர்த்து வருகிறார். இதுகுறித்து கேட்டபோது உங்களால் முடிந்ததை பாருங்கள் என அலட்சியமாக பேசி வருகிறார். அதிகாரிகள் இப்படி பேசினால் மக்களை நாங்கள் எப்படி சந்திப்பது? எனவே வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் கிராம சபை கூட்டத்தை களக்காடு ஊராட்சியில் உள்ள மொத்தம் பதினேழு ஊராட்சி மன்ற தலைவர்களின் கூட்டமைப்பு சார்பில் பொதுமக்களுடன் சேர்ந்து புறக்கணிக்க முடிவு செய்துள்ளதாகவும் களக்காடு ஊராட்சி ஒன்றியத்தை எதிர்த்து மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்போவதாகவும் தெரிவித்தார்.
வேண்டும். கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேர் எடுக்கிற விதமாக இந்த கவர்மெண்ட்ல நிறைய நல்ல திட்டங்கள் இருக்கு. அதை கீழே போய் நாங்கள் சேர்க்க முடியாத சூழ்நிலை அதிகாரிகளால் இருக்கு. அதை தீர்த்து கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு நிமிஷம் தலையாட்டிக்கிறோம். ஓகே.
திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி வட்டம் களக்காடு யூனியனுக்கு உட்பட்ட பதினேழு பஞ்சாயத்து தலைவர்களின் கூட்டமைப்பு தலைவர் நான் ரமேஷ் பேசுகிறேன். இங்கே கலைய களக்காடு யூனியனில் இப்போ இலவச வீடுகளை பிஎம்ஐ வீடு மற்றும் கலைஞருடைய கனவு திட்டத்தின் கீழே வீடுகளை ஒதுக்கியிருக்காங்க. இந்த வீடுகளை வந்து அதிகாரிகள் வந்து அரசு கொடுக்கக்கூடிய இந்த திட்டங்களை இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் சரியாக மக்களுக்கு போய் சேராமல் இவங்க வந்து எந்த ஆய்வுமே எங்கிட்ட பண்ணுறது கேட்காம இவங்களே இண்டிவிஜுவலாக முழு முடிவெடுத்து அறுபத்தேழு வீடுகள் ஒதுக்கி இருக்கிறதுல அஞ்சு பஞ்சாயத்துக்கு எந்த விதமான வீடுகளும் வரல.
இந்த அறுபத்தேழு வீடுகளை இவங்க எங்கிட்ட கருத்து கேட்டிருந்தா யார் யாருக்கு வீடு கொடுக்கணுங்கிறத நாங்கள் எடுத்துருப்போம். அது எங்கிட்டையும் கருத்து கேட்கல, இவங்களா போய் எடுத்திருக்காங்க. எங்கிட்ட எந்த கன்சல்ட்டும் எந்த அறிவிப்பும் கொடுக்கல. எங்களுக்கு எந்த ஆய்வு கூட்டத்துக்கும் மாதம் ஒரு முறை எங்களுக்கு ஆய்வு கூட்டம் நடத்தணும், அதையும் இவங்க நடத்தலை. இது சம்பந்தமாக இன்னைக்கு இன்னைக்கு பிடிஓ ஆஃபீஸுக்கு நாங்கள் வந்து கேட்டால் அவங்களுடைய ஒரு பதில் வந்து எங்களுக்கு திருப்தி அளிக்கலை. அதே மாதிரி பிஎம்ஐ வீடுகளுக்கு இதுவரை ரெண்டாயிரத்தி நாங்கள் பதவியேற்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை எங்கள் மலடிபுதூர் பஞ்சாயத்தில் இருபத்தஞ்சு வீடு ஒதுக்கியிருக்காங்க. எல்லாமே மடத்து இடத்துல இருபத்தோரு வீடு ஒதுக்கியிருக்காங்க. பட்டா இடங்கள் எங்கள் கிராமத்தில் குடியிருப்பு பகுதியில் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த வருடம் மடத்த இடத்துக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம் பிஎம்ஐ வீடுகள் அப்படின்னு சொல்லி மேடம் சொல்கிறாங்க. இதுக்கு ஏதாவது இப்போ ஜியோ கொடுங்க, நாங்கள் வந்து கோர்ட்லேயாவது போய் நாங்கள் அதை சந்திச்சுக்கிறோம். ஏன்னா மடத்துல இருந்து ஜியோ கொடுத்துட்றான், என்ஓசி கொடுத்துட்றான், நீங்கள் வந்து வீடு கட்டிக்கோங்க, அதில் இலவச கரண்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி தான் இதுவரை நம்ம வீடு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல இருந்து இன்னைக்கு நடைமுறை வர மடத்த இடத்துக்கு வீடுகள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனை பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ஒரு தீர்மானம் போட்டு கொடுங்க, பஞ்சாயத்து தீர்மானம் போட்டு கொடுங்க, எங்களுக்கு மடத்த இடத்துல வீடு வேண்டான்னு சொல்லி கொடுங்க. அப்படி எந்த பிரசிடண்டாவது கொடுக்க முடியுமா? அதுக்காக நாங்கள் பிரசிடென்ட் அன்னைக்கு பதவியேற்றிருக்கோம். எங்களை எந்த கன்சல்ட் பண்ணுறதில்ல, அதிகாரிகள் நிர்பந்தப்படுத்துகிறாங்க எங்களை. நீங்கள் வந்து அப்படி கொடுக்க வேண்டாம், எங்களுக்கு ஒரு தீர்மானம் கொடுங்கன்னா அது எப்படி கொடுக்க முடியும்? குடியிருப்பு பகுதி பூராமே மடத்த இடங்கள். அது போக பதினேழு பிரசிடென்ட் நாங்கள் இன்னைக்கு கூடியிருக்கோங்கன்னா எவ்வளோ ஒரு மனவேதனையில் நீங்கள் வந்திருப்போம். மக்கள் எங்கிட்ட தான் கேட்குறாங்க. அப்ளிகேஷன் நாங்கள் போய் வாங்கி இங்கே கொடுத்தா அந்த அப்ளிகேஷன் போய் சோனல் பிடிஓட்ட கேட்டால் சோனல் பிடிஓ சொல்கிறாங்க. ரெகுலர் பிடிஓவும் சரி, இங்கே இருக்கிற நம்ம ஸ்கீம் பிடிஓவும் சரி, ரெண்டு பிடிஓவுமே ரெஸ்பான்ஸில் பதில் சொல்கிறது இல்லை. எங்களை இதுவரை வர வருடம் ஆச்சு, ரெண்டு வருடத்தில் இந்த அம்மா புதுசாக வந்த பிறகு எந்த மீட்டிங்கும் நடத்தலை. அரசு அரசாங்கத்துக்கும் அரசுக்கும் கெட்ட பேர் ஏற்படுத்துகிற விதமாக இந்த யூனியன் ஆஃபீஸில் செயல்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. இதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாவட்ட ஆட்சியர்களும் கருத்தில் கொண்டு எங்களுடைய குறைகளை நேரடியாக எங்களுக்கு தீர்த்து தரும்படி இந்த மாவட்ட பஞ்சாயத்து கூட்டமைப்பு மூலமாக இங்கே நான் கேட்டுக்கிறேன்.